அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை எளிதாக வசியம் செய்து தரக்கூடியது. நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை அலட்சியப்படுத்தியவர்கள், ஏளனப்படுத்தியவர்கள், நீங்கள் நம்பி உங்களை ஏமாற்றினவங்க யாராக இருந்தாலும் இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக அவர்களுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களிடம் திரும்ப வரவழைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இது பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். காதலன் காதலி ஒற்றுமைக்காகவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் பயன்படுத்தலாம். உங்கள் உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்காங்க, அவங்க திரும்ப வரணும், உங்கள் குடும்பம் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இந்த வசிய முறையை பயன்படுத்தலாம். இந்த வசிய முறையில் ஒருத்தர் பேர் தான் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் 2-3 பேருக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுனாக்கா தனித்தனியாக வரையணும் நீங்கள் இந்த வசிய எந்திரத்தை. இதற்கு நேரம் விரயம் ஆகாது, செலவு எதுவும் ஆகாது. இறைவன் மேலே பாரத்தை போட்டு அவன் மேலே நம்பிக்கை வச்சு இதை பண்ணிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வசிய முறையை கையாளுறதுக்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் வரையலாம். இதற்கு குறிப்பிட்ட நாள்லாம் எதுவும் கிடையாது. இது காலை நேரத்தில் பண்ணலாம். குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா நல்ல பலன் தரும். நேரம் இல்லாதவர்கள் இரவு 8 மணிக்கு மேலே பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இரவு 8 மணிக்கு மேலே பண்ணுறவங்க நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருந்து சாப்பிட்டுருந்தாங்கன்னா கூட பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. தனிமையில் உட்காந்து பண்ணுங்க, யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்க. எந்த நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அந்த நோக்கத்தை உங்கள் மனசில் ஓட விட்டு, உங்கள் மைண்டில் ஓட விட்டு பண்ணுங்கள். கவனத்தை சிதறடிக்காதீங்க. பாதியில் எந்திரிக்கிறது, ஃபோனில் பேசுறது இதெல்லாம் பலன் தராது. எந்திரம் வரையும் போது கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. அப்படி ஆயிடுச்சு, தவறு நடந்து போச்சுனாக்கா வேறு பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பர், கலர் பேனா, பேனா எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல. முடிஞ்ச அளவுக்கு கருப்பு கலர் பேனா பயன்படுத்த பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தி இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். இந்த விவரங்கள்லாம் முதல்ல ஏன் சொல்கிறேன்னாக்கா இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கனாக்கா ஈஸியாக இருக்கும். முதல்லயே எந்திரத்தை வரைஞ்சி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த விவரங்கள் சொன்னனாக்கா சில பேர் தவறு நடக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க மறுபடியும் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உருவாகிடுவாங்க. அவங்களுடைய நேரத்தை வீணடிக்கக்கூடாது என்பதற்காக பதிவின் முதலிலேயே இந்த விவரங்கள்லாம் சொல்லிடுறேன். எல்லாம் சொல்லி முடிச்ச அப்புறம் தான் இதை நான் வரைஞ்சி காமிக்கிறேன். அதனால் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதுக்கு நடுவில் ரெண்டு கோடுகள் வரும். நடுவுலேருந்து இங்கே சைடில் ஒரு கோடு வரும். இப்படி போட்டுக்கோங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இங்கே 786 போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய எழுத்து வந்து ரே. அரபி எழுத்துக்களுடைய அர்த்தம் தெரிய வேண்டுங்கிற அவசியம் கிடையாது. நான் வரைகிற மாதிரி வரையலாம். இங்கே வந்து சீன் போடுங்க. இங்கே வந்து நூன், இங்கே வந்து பே, பா மாதிரி வரும். அது கீழே ஒரு புள்ளி வரும். இங்கே வந்து மீம் வரும். இங்கே வந்து ரே வரும். இப்படி போட்டுருங்க. இன்ட்டு மாதிரி வரும். இதுதான் வரைமுறை. இதை வரைஞ்சி முடித்த அப்புறம் பேர் எழுதணும். எப்போவுமே நம்ம பேர் இங்கே எழுதுவோம், நீங்கள் விரும்பும் நபரோட பேர் இங்கே எழுதுவோம். இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை இப்படி நீல வாக்கில் எழுத போகிறீங்க. விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இங்கே உங்களுடைய பேர் வரும். உங்கள் பேர் நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் மடிச்சுக்கோங்க. இதை மடித்து உங்கள் கையில் கருப்பு நூல் இருந்தால் சுற்றலாம், அல்லது டேப் சுற்றலாம். டேப் எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, செல்லோ டேப் கூட சுற்றலாம். சுற்றி முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா, ஈவினிங் காலையில் பண்ணுறவங்களா இருந்தால் ஈவினிங் மாலை 6 மணிக்குள்ளே இந்த நூல் சுற்றிருக்கோம் இல்லையா, இந்த நூலில் கொஞ்சம் நூலை விட்டு மரத்தில் மாட்டி தொங்க விடுற மாதிரி. மரம்னாக்கா பெரிய பெரிய மரத்து மேலெலாம் ஏற முடியாது. பெரிய செடி, பூ பூக்கிற செடி எதுனா இருந்தால் அதில் மாட்டி விடலாம். யாரும் எடுக்காத ஒரு இடமா பார்த்து, யாரும் பார்க்காத மாதிரி, நீங்கள் மாட்டி விடுறதை பார்க்காத மாதிரி கொஞ்சம் பொறுமையாக மாட்டி விடுங்க.
அப்படி வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே பூந்தொட்டி இருந்தாக்கா பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஈவினிங் நைட் 8 மணிக்கு மேலே பண்ணுறவங்க மறுநாள் ஈவினிங் 6 மணிக்குள்ளே கொண்டு போய் பெரிய செடியிலையோ மரத்துலேயோ மாட்டி விடலாம். அதை யாரும் எடுத்து கீழே போடாத ஒரு இடமா பார்த்து தேர்ந்தெடுத்து அங்கே போய் மாட்டி விடுங்க. அருமையான ஒரு வசிய முறை இது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு. உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும், அப்போ தான் இதெல்லாம் பலன் தரும். கண்டிப்பாக ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்ககிட்ட திரும்ப வந்துடுவாங்க. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க நண்பர்களே. சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.